அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பொதுவாக ஒரு மனுஷன் நம்ம கண்காணிக்கப்படுகிறோம் என்று தெரிந்தாலே போதும், அவன் சுதந்திரம் அனைத்துமே இழந்துருவான். அது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நமக்கே தெரியாமல் நம்மளை ஒருத்தன் கண்காணிக்கிறான் என்று நினச்சா எந்த நிலைக்கு சூழ்நிலை அவனுடைய சுதந்திரம் பறிக்கப்படும். மார்க்கம் இது விஷயமா என்ன சொல்லுகிறது என்று நம்ம பார்ப்போம். நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி, சஹீஹு முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். லவித்தலா ஃபி பைத்திக அஹதுன் வலம் தஅதன் லஹு, நீ யாருக்குமே அனுமதி கொடுக்காத அந்த சூழ்நிலையில் நீ வீட்டில் இருக்கிற, சுதந்திரமாக இருக்க நினைக்கிற, சுதந்திரமாக மார்க்கத்துக்கு உட்பட்டு நீ சுதந்திரமாக இருக்கிற அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் கதவுனுடைய இடுக்கின் வழியாக ஒரு நபர் உன்னை பார்க்கறதாக நீ உணர்ந்தால் அந்த நேரத்தில் உனக்கு ஒரு கோபம் வரும் அல்லவா? அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக ஒரு கல்லையோ அல்லது ஒரு குச்சியை நோக்கி அந்த கதவுனுடைய இடுக்கு வழியாக நோக்கி அவரை எறிகிற, அதன் மூலமாக பார்த்த நபருடைய கண்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் உன் மீது எந்த விதமான குற்றமும் கிடையாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்னா ஒரு நபர்னுடைய சுதந்திரத்தை அவனுடைய அனுமதி இல்லாமல் பறிப்பது, ஒரு நபரை கண்காணிக்கிறது அவனுடைய அனுமதி இல்லாமல் பார்க்கறது எல்லா விதத்திலும் மார்க்கத்தினுடைய அடிப்படையில் ஒரு தவறான ஒரு செயல். இது ரசூலுல்லாவுக்கே ஏற்பட்டிருக்கு. நபி தோழர் சஹலுபின் சாது சாயிதிர் அலி அல்லாஹ்னுக்கு அவங்க அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம்ன்ற ஹதீஸும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தலைவாரிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஈர குச்சி இருக்குமல்ல, அதை வச்சு அவங்க நீக்கி விட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அவ்வீட்டினுடைய வாசல் வழியாக அந்த துவாரத்தினுடைய வீட்டினுடைய வாசலினுடைய கதவுனுடைய துவாரத்தின் வழியாக யாரோ நம்மளை பார்க்குறாங்கன்னு சொல்லி நினச்சாங்க. சட்டுன்னு கதவை திறக்கிறாங்க, ஒரு நபர் இருக்கிறார். யாரோ சொல்ல, உங்களை பார்க்கறதுக்காண்டி தான் நான் வந்தேன். நீ இந்த துவாரத்தின் வழியாக பார்க்குறத மட்டும் நான் தெரிஞ்சிருந்தேன் சொன்னால் இந்த கையில் இருக்கக்கூடிய அந்த குச்சியால் உன் கண்ணை நான் குத்தி உன்னை குருடாக்கியிருப்பேன். யார் சொல்கிறா? கோவத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு அனுமதிங்கிறது வீட்டுக்குள் பார்வை செல்வதற்கு முன்னால் இருக்க வேண்டுமே தவிர பார்வை சென்றதற்கு பின்னால் இருக்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொல்லி தர்றாங்க. நம்ம மொபைலாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், மற்றவருடைய விஷயத்தை கண்காணிக்கிறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ அலாதி பிரியம், அவங்க அனுமதி இல்லாமலே. ஆனால் எவ்வளோ பெரிய பாரதூரமான விஷயங்கிறது இந்த ஹதீஸின் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறாங்க. பின்பற்றுவோம்.